Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி வகுப்புல 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து செய்யுள், உரைநடை, இலக்கணம், துணைப்பாடம் இப்படி தனித்தனியாக நம்ம பிரித்து வகுப்புகளும் தேர்வுகளும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அந்த 8ஆம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் 1 முதல் 9 வரை உள்ள பாடப்பகுதியிலிருந்து திருப்புதல் தேர்வு அப்படின்ட்டு நம்ம பண்ண போகிறோம். எல்லாருக்கும் அது டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வினாக்களுக்குமே நான் ஒரு 5 மணித்துளிகள் அல்லது 6 மணித்துளிகள் டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ளே நீங்கள் ஆன்சரை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கணும். ஓகேவா? கொஷின் பண்ணி படிச்சுட்டு நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். கொஷின் நம்பர் 1, உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிரும் நீ இன்பம் நீ அன்பு தகுவும் நீ எனும் அடிகளின் ஆசிரியர். Option A Tu Arangan, option B Bharathiyar, option C Bharathidasan, option D Namakkal கவிஞர். உயிரும் நீ மெய்யும் நீ எனும் பாடல் அடிகளின் ஆசிரியர். ஆப்ஷன் ஏ து அரங்கன். இது 8ஆம் வகுப்புல முதல் செய்யுள்ல வந்து ஒரு தனியா கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பான். ஓகேவா? பாரதியின் தராசு என்பது, பாரதியின் தராசு என்பது ஆப்ஷன் ஏ இதழ், ஆப்ஷன் பி வசனம், ஆப்ஷன் பி சி உரைநடை, ஆப்ஷன் டி சீட்டுக்கவி. பாரதியின் தராசு என்பது எந்த நூல்? இதழா, வசனமா, உரைநடையா அல்லது சீட்டு கவியா? பாருங்க, பாரதியின் தராசு என்பது உரைநடை நூல். ஓகேவா? Okay, next question number 3, Arachalur கல்வெட்டில் உள்ள எழுத்துக்கள். 1 தமிழ் எழுத்து, 2 ஓவிய எழுத்து, 3 வட்டு எழுத்து, 4 கண் எழுத்து. அறச்சலூர் கல்வெட்டில் உள்ள எழுத்துக்கள். ஆப்ஷன் ஏ பாருங்க, 1 2 சரி. ஆப்ஷன் பி 3 4 சரி. ஆப்ஷன் சி 2 4 சரி.
ஆப்ஷன் டி 1 3 சரி. நமக்கு தெரியும் அறச்சலூர் கல்வெட்டில் உள்ள எழுத்துக்கள் 1 தமிழ் எழுத்துக்கள், ஓவிய எழுத்து கிடையாது. அடுத்தது வட்டு எழுத்துக்கள், கண் எழுத்தும் கிடையாது. அப்போ அறச்சலூர் கல்வெட்டில் உள்ள எழுத்துக்கள் தமிழ் எழுத்து, வட்டு எழுத்து. எந்த ஆப்ஷன்னா 1 and 3. பாருங்க, எந்த ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் டி 1 and 3. ஓகேவா? Okay, next question. தமிழில் சொல் என்பதற்கு தொல்காப்பியர் கூறுவன. தமிழ்ல சொல் என்பதற்கு தொல்காப்பியர் என்ன பொருள் சொல்றார் அப்படின்னா, நெல் 1 நெல், 2 சொன்றி, 3 சோறு. பாருங்க, தமிழில் சொல் என்பதற்கு ஆப்ஷன் ஏ 1 2 மட்டும் சரி, ஆப்ஷன் பி 1 3 மட்டும் சரி, ஆப்ஷன் சி 1 மட்டும் சரி, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பாருங்க, சொல் என்பதற்கு ஆப்ஷன் டி அனைத்தும் சரிதான் சரியான பதில். ஓகே, கொஸ்டின் நம்பர் 5. சோரம் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ முறையாக, ஆப்ஷன் பி சரியாக, ஆப்ஷன் டி மிகவும், ஆப்ஷன் சி மிகவும், ஆப்ஷன் டி கூட்டம். சோரம் என்பதன் பொருள். ஓகே, செலக்ட் பண்ணிட்டீங்களா? ஆப்ஷன் டி கூட்டம். Okay, next question. Athiraiyan என்பது டேஷ் பெயர். ஆதிரையன் என்பது டேஷ் பெயர். நமக்கு தெரியும் பெயர், பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர். இந்த மாதிரி ஆதிரையன் என்பது டேஷ் பெயர். ஆப்ஷன் ஏ பொருட்பெயர், ஆப்ஷன் பி இடப்பெயர், ஆப்ஷன் சி காலப்பெயர், ஆப்ஷன் டி பண்பு பெயர். நமக்கு தெரியும் ஆதிரைன்றது எதை குறிக்குது? காலத்தை குறிக்குது. அப்ப ஆதிரையன் என்பது காலப்பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீலகேசி டேஷ் சருக்கம் கொண்டது. நீலகேசி டேஷ் சருக்கம் கொண்டது. Option A 20, option B 13, option C 9, option D 10. Neelakesi dash சருக்கம் கொண்டது. 10 சருக்கம் கொண்டது. கொஸ்டின் நம்பர் 8. தேசிக விநாயகனார் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? தேசிக விநாயகனார் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? Option A Salem, option B Karur, option C Villupuram, option D Therur.
Desika Vinayaganar, option D Therur மாவட்டத்தை சேர்ந்தவர். கொஸ்டின் நம்பர் 9, தூண்டில் கதைகள் எனும் நூலின் ஆசிரியர். தூண்டில் கதைகள் எனும் நூலின் ஆசிரியர். Option A Suratha, option B Rangarajan, option C Meera, option D Mu Mehta. தூண்டில் கதைகள் எனும் நூலின் ஆசிரியர் option B Rangarajan. Okay, question number 10, நீதிநெறி விளக்கம் டேஷ் வெண்பாக்களை கொண்டது. நீதிநெறி விளக்கம் டேஷ் வெண்பாக்களை கொண்டது. Option A 100, option B 101, option C 102, option D 105. நீதிநெறி விளக்கம் டேஷ் வெண்பாக்களை கொண்டது. 102 வெண்பாக்களை கொண்டது. ஓகே, கொஸ்டின் நம்பர் 11, ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியர் தீட்டினார். ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். இதில் கொண்டு என்பது ஆப்ஷன் ஏ பண்பு உருபு, ஆப்ஷன் பி வேற்றுமை உருபு, ஆப்ஷன் சி உவம உருபு, ஆப்ஷன் டி சொல்லுருபு. ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். ஓவியம் தீட்டினார். இப்ப பாருங்க, பண்புருபு, வேற்றுமை உருபு, உவம உருபு, சொல்லுருபு. அப்படின்னா கொண்டு என்பது சொல்லுருபு, அதாவது வேற்றுமை உருபுகளுக்கு பதிலாக பயன்படுத்துவது சொல்லுருபு. ஓகே, கொஸ்டின் நம்பர் 12, ஆறாம் வேற்றுமையின் சொல்லுருபு. ஆப்ஷன் ஏ உடைய, ஆப்ஷன் பி கொண்டு, ஆப்ஷன் சி ஆனவன், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஆறாம் வேற்றுமையின் சொல்லுருபு. ஓகே, செலக்ட் பண்ணிட்டீங்களா? ஆப்ஷன் ஏ உடைய, அவனுடைய, அவனுடைய, என்னுடைய அப்படின்னு சொல்றோம்ல. இப்போ ஆறாம் வேற்றுமையின் சொல்லுருபு உடைய. கொஸ்டின் நம்பர் 13, தேவார பாடல்கள் 12 திருமுறைகளுள் டேஷ் திருமுறை. தேவார பாடல் 12 திருமுறைகளுள் டேஷ் திருமுறை. ஓகே, நமக்கு பாருங்க, ஆப்ஷன் ஏ 7, option B 8, option C 12, option D 6. தேவார பாடல்கள் 12 திருமுறைகளுள் 7வது திருமுறையாக உள்ளது. கொஸ்டின் நம்பர் 14, தமிழ்நாட்டின் மாநில மரம். இந்த கொஸ்டின் எது கொடுத்தனா எல்லாருமே கஷ்டமான கொஸ்டினுக்கு ஆன்சர் ஈஸியாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஈஸி கொஸ்டின் கொடுத்திருந்தாலும் தப்பு தப்பாக எடுத்து வந்துடுவாங்க. தமிழ்நாட்டின் மாநில மரம் ஆப்ஷன் ஏ வேப்பம், ஆப்ஷன் பி ஆலமரம், ஆப்ஷன் சி பனைமரம், ஆப்ஷன் டி அத்தி மரம். ஆப்ஷன் சி பனைமரம். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 15, நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் எனும் அடிகள் இடம்பெற்ற நூல். ஆப்ஷன் ஏ சம்பந்தரின் Thevaram, option B Purananuru, option C Thirukkural, option D Thiruppavai. Nalliyazh மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடினான் பாடினி அணியாள் எனும் அடிகள் இடம்பெற்றது option B Purananuru. Okay, question number 16, காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் வெளிப்படையாக வருவது. ஆப்ஷன் ஏ பெயரெச்சம், ஆப்ஷன் பி வினையெச்சம், ஆப்ஷன் சி வினைத்தொகை, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. நம்ம இந்த கொஸ்டின் நல்லா பார்க்கணும். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் வெளிப்படையாக வருவதுன்னு சொல்றாங்க. இப்போ நமக்கு மறைந்து வந்தால் தான் இந்த 4 ஆப்ஷன்ல ஏதோ ஒன்று இருக்கும். நீங்க எல்லாருமே எழுதிட்டு இருப்பீங்க, வினைத்தொகைன்னு எழுதிருப்பீங்க. மறைந்து வந்தா வினைத்தொகை. நம்ம கொஸ்டின்ல வெளிப்படையாக வந்திருக்குது. அப்ப ஆன்சர் வந்து எதுவும் இல்லை. ஓகே, கொஸ்டின் நம்பர் 17, வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடுவது. Option A Akananuru, option B Purananuru, option C Thirukkural, option D Tolkappiyam. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடுவது option D Tolkappiyam. Next question number 18, Kannivadi Srirangarayan dash சிறுகதை எழுதியுள்ளார். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் டேஷ் சிறுகதை. ஆப்ஷன் பி 150 சிறுகதைகளை எழுதியுள்ளார். கொஸ்டின் நம்பர் 19, மீ ராஜேந்திரன் எழுதிய நூல். 1 ஊசிகள், 2 குக்கு, 3 மூன்றும் ஈரும், 4 வா இந்த பக்கம். ஆப்ஷன் ஏ 1 2 மட்டும் சரி, ஆப்ஷன் பி 3 4 மட்டும் சரி, ஆப்ஷன் சி அனைத்தும் சரி, ஆப்ஷன் டி அனைத்தும் தவறு. இப்போ மீ ராஜேந்திரன் எழுதிய நூல்கள் ஆப்ஷன் சி அனைத்தும் சரி.
கொஸ்டின் நம்பர் 20, எழுது கூட்டல் பொருள் சேர்த்து எழுதுக. எழுது கூட்டல் பொருள் நமக்கு தெரியும், எழுது பொருள்ன்றது வினைத்தொகை. அப்ப ஆன்சர் என்ன வரும் பாருங்க. ஆப்ஷன் ஏ எழுது பொருள், ஆப்ஷன் பி எழுது பொருள், ஆப்ஷன் சி எழுதும் பொருள், ஆப்ஷன் டி அனைத்தும் தவறு. பாருங்க, எழுது பொருள் சேர்த்து எழுதுக. ஆப்ஷன் ஏ எழுது பொருள் தான். ஏன்னா எழுது பொருள்ன்றது வினைத்தொகை, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. இன்னும் 5 கொஸ்டின் தான். கொஸ்டின் நம்பர் 21, உய்மின் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ அடியார், ஆப்ஷன் பி உள்ளம், ஆப்ஷன் சி ஈடேறுங்கள், ஆப்ஷன் டி வழங்கினால். உய்மின் என்பதன் பொருள் ஆப்ஷன் சி ஈடேறுங்கள். கொஸ்டின் நம்பர் 22, திருமந்திரம் டேஷ் பாடல்களை கொண்டது. Option A 1000, option B 2000, option C 3000, option D 10,000. Thirumanthiram dash பாடல்களை கொண்டது, 3000 பாடல்களை கொண்டது. ஓகே, கொஸ்டின் நம்பர் 23, அயோத்திதாசர் எழுதிய நூல்கள். ஆப்ஷன் ஏ புத்தரது ஆதிவேதம், ஆப்ஷன் பி இந்திரர் தேச சரித்திரம், ஆப்ஷன் சி விரிவாக விளக்கம், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் அனைத்தும் சரி. ஓகே, கொஸ்டின் நம்பர் 24, சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவது. ஆப்ஷன் ஏ அசை, ஆப்ஷன் பி சீர், ஆப்ஷன் சி தலை, ஆப்ஷன் டி தொடை. சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவது தலை. Okay, question number last question, மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்கம் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. Option A 1935, option B 1948, option C 1927, option D 1956. பாருங்க, மாநில சுயாட்சி ஆப்ஷன் ஏ 1935. ஓகேவா? ஓகே, இன்றைய வகுப்புல 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து 1 முதல் 9 இயல் வரை இருக்கக்கூடிய தேர்வு நம்ம பார்த்தோம். 25 மதிப்பெண்களுக்கு 25 மதிப்பெண்கள் பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.